நூற்று பத்து அடுக்கிய நாட்டத்து, நூற்று பத்து, நூறு பெருக்கல் பத்து என்று சொன்னால் ஆயிரம். யார் ஆயிரம்? முருக சிவபெருமானுக்கு முக்கண் என்று சிறப்பு பெயர் இருப்பதைப் போல இன்னொரு சிறப்பு பெயர் ஒருத்தருக்கு ஒருவருக்கு உண்டு. அவர் யார்? இந்திரன். அவருக்கு ஆயிரம் கண்ணுடையவன் என்று பெயர். உடலா உடம்பெல்லாம் கண் என்று சொல்வார்கள். அப்படி நாட்டம் என்று சொன்னால் பார்க்கக்கூடிய பார்வை. நூறு இன்ட்டு பத்து என்று சொன்னால் ஆயிரம் கண்ணுடையவர். நூறு வல் வேள்வி முற்றிய, நூறு பல வேள்விகள், பல நூறு வேள்விகளை செய்து இந்திர பதவியை அடைந்தவர்கள். அந்த காலத்திலே அரசர்களெல்லாம் பார்த்தால் சிறப்பான வெற்றிகளை பெற்ற பிறகு வேள்விகளை நடத்துவார்கள். அதே போல் நூறு வேள்விகளுக்கு மேல் செய்தவர்களுக்கு இந்திர பதவி கிடைக்கும் என்று சொல்வார்கள். ஆக இந்திரன் என்ற பதவி கூட அடையக்கூடியதுதான் என்று இதில் ஒரு குறிப்பு வருகிறது. அப்படி அந்த சிறப்பை பெற்று இந்திர பதவியை அடைந்தவன் அவன் எவ்வாறு வருகிறான்? வென்று அரு கொட்டத்து. கொற்றம் என்று சொன்னால் வெற்றி, வென்று அடு அடுதல் என்றால் போர் புரிதல். வெல்லக்கூடிய வகையிலே போர் புரிந்து சிறப்பான வெற்றியை பெற்ற ஈர் இரண்டு ஏந்திய மறுப்பின் எழில் நடை தாழ் வரும் தடக்கை. இங்கு அவருடைய வாகனமாகிய ஐராவதத்தை வர்ணிக்கிறார். ஈர் இரண்டு, ஈர் இரண்டு நான்கு. மற்ற யானைகளுக்கெல்லாம் இரண்டு தந்தங்கள் கொம்புகள் இருக்கும். ஆனால் ஐராவதம் என்ற வெள்ளை யானைக்கு நான்கு கொம்புகள் இருக்கிறதா இருக்கிறதாம். மறுப்பு என்று சொன்னால் தந்தம். எழில் நடை, மிக எழிலான நடை நடந்து வருகிறது. தாழ் வரும் தடக்கை, அதனுடைய துதிக்கையானது தரையிலே தொங்குகின்ற அளவுக்கு ஒரு நீண்ட கை படைத்திருக்கக்கூடிய அந்த யானையின் மீது உயர்த்த யானை, உயரமான யானை, எருத்தம் என்றால் வாகனம், அந்த யானையை வாகனமாக கொண்டு ஏறிய திருக்கிளர் செல்வனும். திரு என்றால் செல்வம், செல்வங்களுக்கெல்லாம் இந்திர பதவி என்றால் இந்திர போகங்களை அனுபவித்தல் என்று சொன்னால் எல்லா விதமான செல்வமும் இருக்கும் அல்லவா? அப்படிப்பட்ட செல்வம் நிறைந்தவன் இந்திரன்.